விநாயகரின் முழு குடும்பத்தையும் தரிசிக்க ஓர் அபூர்வ தலம். பொதுவாக விநாயகப் பெருமானை தனித்தோ அல்லது அவரது பெற்றோருடனோ தான் பார்த்திருப்போம். ஆனால் குஜராத் மாநிலம் அம்பாஜி அம்பே மா திருக்கோயிலில் விநாயகப் பெருமான் தனது முழு குடும்பத்துடன், அதாவது தனது பேரன்களுடன் காட்சியளிப்பது ஒரு பெரும் அதிசயம். யார் இந்த விநாயகரின் பேரன்கள்? வடமாநில வழிபாட்டு முறையின்படி விநாயகப் பெருமானின் குடும்பம் மிகவும் பெரியது. மனைவியர் சித்தி மற்றும் புத்தி, மகன்கள் சுப் மற்றும் லாப், சுபம் மற்றும் லாபம், பேரன்கள் சுப் மற்றும் லாப் ஆகியோரின் மகன்களான குஷல் மற்றும் சாம். இக்கோயிலில் விநாயகர் தனது மனைவியர், மகன்கள் மற்றும் பேரன்களுடன் வீற்றிருப்பது காண்பதற்கு மிக அபூர்வமான காட்சியாகும். விசேஷ அம்சம், இங்குள்ள விநாயகருக்கு வடமாநில பாணியில் செந்தூரம் பூசப்பட்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. நம் வாழ்வில் சகல சுப காரியங்களும் தடங்கலின்றி நடக்கவும், குடும்பத்தில் லாபமும் மகிழ்ச்சியும் பெருகவும் விநாயகரின் இந்த முழு குடும்ப தரிசனம் மிகச் சிறந்தது என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். அம்பாஜி கோயிலுக்குச் செல்பவர்கள் தவறவிடக்கூடாத ஒரு அற்புதமான சன்னதி இது. ஓம் கணேசாய நம. இடம் அருள்மிகு அம்பேமா அம்மன் திருக்கோயில், அம்பாஜி, குஜராத்.